அரக்கோணத்தில் மத்திய உணவுத்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இளைஞர் காங்கிரஸ் கட்சியினரை தடுத்து நிறுத்திய காவல்துறை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கரை அவமதித்ததாக கூறி பல்வேறு பகுதிகளில் கண்டன போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் அதன் தேசிய ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார் தலைமையில் ஏராளமானோர் ஊர்வலமாக வந்து சட்டையை கழட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் உடனடியாக அவர்களை தடுத்து நிறுத்தி சட்டை அணியுமாறு தெரிவித்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவப்படத்தை கிழித்தெறிந்து தங்களுடைய எதிர்ப்பினை பதிவு செய்தனர். பேட்டி நரேஷ்குமார், தேசிய ஒருங்கிணைப்பாளர், இளைஞர் காங்கிரஸ்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தேச தந்தை டாக்டர் BR Ambedkar அவர்களுடைய பெயரை இழிவாக பேசியும் அவதூறாக பேசியும் அவரை கொச்சைப்படுத்தியிருக்கின்றார். அதற்காக இன்று அரக்கோணத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அரை நிர்வாண போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த அரை நிர்வாண போராட்டம் எதற்காக என்றால், அவர்கள் அம்பேத்கர் என்ற பெயரை வந்து கொச்சைப்படுத்தணும்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அம்பேத்கர் என்றால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிவாளிகளில் சிறந்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு அம்பேத்கரை பற்றி பேசினார். இன்று எல்லாரையும் அவமானப்படுத்ததாக நாங்கள் கருதி நாங்கள் எல்லாம் எங்களுடைய அரை நிர்வாண போராட்டத்தின் மூலமாக நாங்களும் அம்பேத்கர் என்று நிரூபித்து காட்டிருக்கிறோம். அவர்கள் எப்பொழுதும் பொய் பித்தலாட்டம், அதை எப்படி மக்களுக்கு செலுத்த வேண்டும், திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த மத்திய அரசு, மோடி அரசு பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான தகவல்களையும் பரப்பிக் கொண்டு வருகிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதானி ஊழலை பற்றி பேசுவதற்காக அவர் நாடாளுமன்றத்தில் வாய்ப்பு கேட்டிருந்தார். அதற்கு பதிலாக அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை பேசினால் இதை திசை திரும்பிவிடும் என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் இதை பேசினார்கள். ஆனால் இது அவர்களுக்கு முற்றிலுமாக இந்தியா முழுக்கும் மட்டுமல்லாமல் உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இதை எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேச தந்தை அவர்கள் உடைய பெயரை வன்மையாக பேசுவதற்கு காரணமாக இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்தியா முழுவதும். மிக விரைவில் அவருடைய ஆட்சி கலைக்கப்படும். அவருடைய பொய் பித்தலாட்டம் மக்களிடையே தெரிவிக்கப்படும். அமித்ஷா அவர்கள் பகிரங்கமாக நாட்டு மக்களிடையே இதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பெயரை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி ஒரு விடைபெறுகிறேன். நன்றி.